பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. I wait for the Lord more than watchmen wait for the morning, more than watchmen wait for the morning. திருப்பாடல்கள் அதிகாரம் 130 வசனம் 6. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம் வாழ்வில் வர நாம் ஜெபிப்போம். அவர் நம் வாழ்வில் வந்தால் நம்முடைய வாழ்க்கை மாறும். இருளாய் தோன்றும் நம் வாழ்க்கை ஒளி நிறைந்த வாழ்வாக மாறும். துன்பங்கள், கண்ணீர்கள் அனைத்து முடிவுக்கு வரும். புதிய விடியல் நம் வாழ்வில் பிறக்கும். அவர் நம் வாழ்வில் வர நாம் ஜெபிப்போம். தடையாய் இருக்கின்ற நம் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு மனஸ்தாபப்படுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.